இதுதான் எங்கள் கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்துல விஜயின் பிரச்சாரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஓட்டையை போட்டிருக்குதுன்னு தான் நான் கருதுறேன். 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் ஏர்போர்ட்டுக்கும் மரக்கடைக்கும். அதை அவர் வந்து கடப்பதற்கு ஒரு 4.5-5 மணி நேரம் எடுத்துக்கிட்டார். அந்த அளவுக்கு அவருடைய பஸ் வந்து இன்ச் இன்ச்சாக மூவ் ஆயிருக்கு. சீமானும் விஜயை தாக்குறார். அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிஷியனு, அவர் வந்து பனையூர் பண்ணையார். எள்ளு தான் என்னைக்கு காயணும், எலிப்புழுக்கு எதுக்கு காயணும்? ரஜினிகாந்த் வந்து ஒரு காலத்துல சூப்பர் ஸ்டாரா இருந்தாரு, ஆனா இப்ப சூப்பர் ஸ்டார் இல்லைங்க அவர். இன்னைக்கு ஒரு சனிக்கிழமையில அவர் வந்து ஒரு 10 மணி நேரமே தாங்க முடியலையே தமிழ்நாட்டுல. சீமான் என்ற ஒரு கட்சி இருக்குமா, கூடாரம் காலி ஆயிடுமா? இவ்வளவு பெரிய வருமானத்தை விட்டுட்டு எதிர்காலத்தை விட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணணும் ஜனங்களுக்குன்னு வரும்போது
இப்போ சனிக்கிழமையில வந்து டிவிகேவோட முதல் பிரச்சாரம் தொடங்கி இருக்கு சார். அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? மாநாடாவே பாக்குறீங்களா இல்ல பிரச்சாரத்துக்கான ஒரு இதுவா பாக்குறீங்களா சார்? ஏன்னா அங்க வந்த கூட்டம் அப்படிதான் இருந்தது.
நீங்க சொல்றது கரெக்டு. அதாவது ஒரு மாநாடுல போடுற கூட்டம் வந்து அவருடைய ஒரு நாள் சும்மா பஸ் பயணத்தில் திருச்சியில் கூடினதை நம்ம பார்த்தோம். அது வந்து உண்மையிலே இதுக்கு முன்னாலே இப்படி சில தலைவர்களுக்கு மட்டும்தான் நடந்திருக்குது, எல்லா தலைவர்களுக்கும் நடக்கிறதில்ல. எம்ஜிஆருக்கு இந்த மாதிரி கூட்டங்கள் கூடி ஆதரவு தெரிவிப்பதை நாம் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திரு விஜய் அவர்களுக்கு கூட்டம் இந்த அளவுக்கு வந்திருக்கு திருச்சியில். எந்த அளவுக்கு கூட்டம் வந்ததுன்னு சொல்கிறாங்கன்னா ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் ஏர்போர்ட்டுக்கும் மரக்கடைக்கும். அதை அவர் வந்து கடப்பதற்கு ஒரு 4.5-5 மணி நேரம் எடுத்துக்கிட்டார். அந்த அளவுக்கு அவருடைய பஸ் வந்து இன்ச் இன்ச்சாக மூவ் ஆயிருக்கு. இது ஒரு பக்கம் வந்து மக்களுடைய ஆதரவு, மக்கள் சப்போர்ட்டை காட்டினாலும் it also exposes the failure of the police. காவல்துறை வந்து இதையெல்லாம் முன்கூட்டியே இன்டெலிஜென்ஸ் மூலமாக அறிந்து தெரிந்து அதுக்கான முன் தயாரிப்புகளை பண்ணியிருக்கணும். இப்போது பாதுகாப்பு வந்து அங்கே கரெக்டாக இருந்தால் ஏர்போர்ட்லேருந்து அந்த மரக்கடை வரைக்கும் சாதாரணமாக தொண்டர்கள் வந்து அந்த பஸ்ஸை விடாமல் மறிக்கிறதுக்கெலாம் இல்லை, ரெகுலேட் பண்ணியிருக்கலாம். ஆனால் போலீஸ் வந்து இதில் ரொம்ப கடமை மறந்து, போலீஸை நான் சொல்ல மாட்டேன், போலீஸ் வந்து எப்பவுமே டியூட்டியாக தான் இருப்பாங்க. இதில் அரசியல் தலையீடு இருக்குது. அதுவும் திருச்சின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த திருச்சி மாவட்டம்னு இதுதான் எங்கள் கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்துல விஜயின் பிரச்சாரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஓட்டையை போட்டிருக்குதுன்னு தான் நான் கருதுறேன். கோட்டை கொத்தளங்களெல்லாம் சனிக்கிழமை தகர்ந்து விழுந்ததை நாம் பார்த்தோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எப்போதுமே நேரடியாக விஜயை விமர்சனம் செய்யாத முதலமைச்சர் கூட வேற வழி இல்லாமல் புதிய எதிரின்னு ஒரு புதிய பதத்தை உருவாக்கியிருக்கிறார். இன்னைக்கு நான் பார்க்குற பேப்பரில் அநேகமாக ஒரு சில அமைச்சர்களை தவிர பல அமைச்சர்கள் விஜயினுடைய பிரச்சாரத்தை, பேச்சை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி சீமானும் விஜயை தாக்குறாரு. எல்லாம் ஒரே நோக்கம்தான் வச்சிங்களேன். ஆக அவருடைய பிரச்சார பயணம் வெற்றி அடைந்திருக்கிறது என்பது இதுலேருந்தே தெரியுது. ஏன்னா உங்க எதிர்ப்பவர்கள் உங்க மேல கல் அதிகமாக வீசுனாங்கன்னா நீங்க சரியான பாதையில் தான் பயணிக்கிறீர்கள் அர்த்தம். இப்போ அந்த அடிப்படையில் விஜயினுடைய பிரச்சாரம், இதுக்கு முன்னால் என்ன சொன்னாங்க விஜயை, அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிஷியனு, அவர் வந்து பனையூர் பண்ணையார் அப்படின்னாங்க. இந்த ப்ரோக்ராமை அறிவிக்கும் போது கூட என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து கார்ப்பரேட் கல்ச்சரை கொண்டு வராரு, அவர் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை சில பேர் புரட்டாசி சனிக்கிழமை கும்பிடுறாருன்னுலாம் சொன்னாங்க. ஆல் செட் அண்ட் டன்னு இன்னைக்கு ஒரு சனிக்கிழமையில அவர் வந்து ஒரு 10 மணி நேரமே தாங்க முடியலையே தமிழ்நாட்டில். இது டெய்லி நடந்தா என்னவாயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ மிக தெளிவாக விஜய் தன் பலத்தை, தனக்கு இருக்கிற ஆதரவை உணர்ந்திருப்பதின் காரணமாகத்தான் வேற சில தலைவர்கள்லாம் பஸ்ல போயிட்டே இருக்காங்கல்ல, டெய்லி போயிட்டு இருக்காங்க. அது மாதிரிலாம் இல்லாம தன்னுடைய பயணத்தை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கார். மக்களுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது, மக்களுக்கு சிக்கல் வரக்கூடாதுன்னா அந்த சனி சில நாட்கள் ஞாயிறும் வச்சிருக்கார். சனி ஞாயிறு ஏன்னா வீக்கெண்டு, அன்னைக்கு அந்த அளவுக்கு அதிகமாக போக்குவரத்து பிரச்சனை இருக்காது, ஸ்கூல்ஸ்லாம் பெரும்பாலும் ஹாலிடே. அப்போ ஒரு தலைவன் தனது பிரச்சாரத்தை செய்வதற்கு கூட பொதுமக்களுடைய அசௌகரியம் ஏற்பட்டு விடக்கூடாது, அவங்களுக்கு எந்த விதமான ஒரு சிக்கலும் ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கிறான்னா அப்போ எப்படிப்பட்ட நல்ல தலைவனாக இருக்க முடியும்? ஆகவே தான் விஜய் வந்துங்க பார்த்து பார்த்து அவர் படங்கள்லாம் பெரிய சக்சஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா ரொம்ப மெனக்கெடுவாராம். ஏதோ காசு வாங்கணும், படத்தில் நடித்தோம் போனோம் மார்க்கெட் பண்ணோம்லாம் இல்லாமல் அந்த படத்தை செதுக்குற மாதிரி எல்லா துறைகள்லையும் அந்த படம் சிறப்பாக வரணும், இசை நல்லா வரணும், பாடல் நல்லா வரணும், நடனம் நல்லா வரணும், தான் கூட நடிக்கிறவங்களும் நல்லா சோபிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு பார்ட்லையும் அந்த படத்தை வெற்றிகரமாக்குவதற்கு அவர் பங்கு செலுத்துவார். அப்போ அப்படிப்பட்டவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து இவ்வளோ பெரிய வருமானத்தை விட்டுட்டு எதிர்காலத்தை விட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணணும் ஜனங்களுக்குன்னு வரும்போது அப்போ பார்த்து பார்த்து தானே செய்வார். அதனால தான் அவர் வந்து ஒரு 100 நாள் தன்னுடைய பிரச்சாரம் மக்கள்கிட்ட பேசும் பொருளாக இருக்க போகுது.
பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அவர் வந்து நடத்தினார். இன்னைக்கு காலையிலேருந்து ஆரம்பிச்சாச்சு, இன்னும் ஓய்ந்த பாடி இல்லை. மழை விட்டாலும் தூறல் நிக்கலன்ற மாதிரி வந்துகிட்டே இருக்கு. முதலமைச்சர் பேசுறாரு, மற்ற அமைச்சர்கள் பேசுறாங்க, எல்லாரும் வந்து அதை பத்தி விமர்சனம் பண்றாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, ஜனநாயகத்துல யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. யாராக இருந்தாலும் விமர்சனத்தை ஏற்றுதான் ஆக வேண்டும். அதுவும் ஆட்சியில் இருக்கிறவங்க யார் விமர்சனம் பண்ணாலும் அதை ஏற்று அதுக்கு விளக்கம் சொல்லணும், இல்லைன்னா கடந்து போகணும், அவ்வளவுதான். எள்ளு தான் எண்ணெய்க்கு காயணும், எலிப்புழுக்கு எதுக்கு காயணும்னு ஒரு பழமொழி இருக்கு. திமுக நிர்வாகிகள் அமைச்சர்கள்லாம் அலறதுல எனக்கு புரியுது, அதிகாரத்தில் இருக்காங்க, அதிகாரம் போகுது, அந்த கவலையில் இருக்கு. எள்ளு எலிப்புழுக்கு கத்திக்கிட்டு இருக்க, உன்னை எவன்டா கூப்பிட்டான் ஒருமையில பேசி. நேற்று கோயம்புத்தூர்ல நான் பார்த்தேன், தம்பி வா, தம்பியும் நானும் சேர்ந்து தமிழ்நாட்டையே மாத்த போறோம்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அவருடைய வருகையால் தன்னுடைய இருப்பே இல்லாமல் ஆகிவிடுமா? 26 எலெக்ஷனுக்கு அப்புறம் அநேகமா இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தா சீமான் என்ற ஒரு கட்சி இருக்குமா, கூடாரம் காலியாயிடுமான்ற சந்தேகம். நிச்சயமாக பலத்த சேதாரம் யாருக்கு வரப்போகுதுன்னா, விஜயினுடைய வருகையால் அரசியல் கட்சிகள்ல முதல் பலி வந்து சீமான் தான், நாம் தமிழர் கட்சி தான். அதுக்கு அடுத்தது அண்ணா திமுக, அதுக்கு அடுத்தது திமுக, அதுக்கு அடுத்தது விசிக, அதுக்கு அடுத்தது கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், இப்படி எல்லாரும் எல்லா கட்சிகளும் விஜயினுடைய வரவால், தாவேக்காவினுடைய அந்த செல்வாக்கு உயர்வால் தங்களுடைய பலத்தை இழப்பார்கள் என்பது இன்னைக்கு யதார்த்தமா தெரியுதுங்க. நான் ஒரு இதை பார்த்தேன், நான் ஒரு கல்யாணத்துல ரெண்டு பேரும் இன்ஜினியர்ஸ், சும்மா தற்குறிகள் இல்லை, இன்ஜினியர்ஸ். மணமகனும் இன்ஜினியர், மணமகளும் இன்ஜினியர். அவங்க கல்யாணத்துல தாம்பூல தட்டு கொடுப்பாங்கல்ல பைய, அதுல உங்கள் மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் என்ற சிம்பலை போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு அவர் மக்கள் மனசுல வந்துட்டாரு, தாம்பூல பையில வரைக்கும் வந்துட்டாரு. அப்புறம் இன்னும் வாக்குச்சாவடியில வாக்கு பெட்டிக்குள்ள வர்றது இன்னும் எவ்வளோ இன்னும் கஷ்டப்பட போறதில்ல. Is going to change the politics. Next கவர்மெண்ட்டை நிச்சயமாக விஜய் தான் 2026 அமைக்க போறார் என்பதற்கான அறிகுறியாகத்தான் திருச்சி அரியலூர்ல அவர் பிரச்சாரத்துக்கு கடந்த சனிக்கிழமை கூடிய கூட்டம் எனக்கு நிரூபிக்கிறது, எனக்கு வந்து சொல்லுகின்ற செய்தியாக தெரிகிறது.
என்னதான் வந்து அவர் பிரச்சாரம் பண்ணது கட்சிகள்ல பதறினாலுமே கட்சியில இருந்து ஒரு சிலர் என்ன பண்றாங்க, இப்போ ரீசெண்டா நடந்து முடிஞ்ச இளையராஜாவோட பாராட்டு விழால வந்து ரஜினி வந்து டைரக்டாவே சொல்லியிருப்பாரு, புதிய எதிரிகள் அப்படின்ற மாதிரி டிவிக்காவே மீன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அப்படி மீன் பண்ணியிருந்தாலும் டிவிகேக்கும் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தையும் பறிச்சுட்டாங்க அப்படின்ற அளவுக்கு போகுது. இவர் பிரச்சாரம் நடத்துறதுக்கும் சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் போறதுக்கும் என்ன சார் டிஃபரன்ஸ் இருக்கு? எதனால அப்படி சொல்றாங்க?
முதல்ல ரஜினி வந்து இப்போ சூப்பர் ஸ்டாரே கிடையாது, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சூப்பர் ஸ்டார் வந்து இப்போ வந்து விஜய் தான். இன்னமும் அவர் சொல்லிட்டு இருக்காரு, ஜனநாயகன் தான் என்னுடைய கடைசி படம்னு. அந்த படம் ரிலீஸ் ஆக போகிறது ஜனவரி மாதம்தான் 26ல். இப்போ அது வரையில் அவருக்கு வந்து சினி கனெக்ஷன், ஃபில்ம் கனெக்ஷன்ஸ் இருந்துட்டு தான் இருக்க போகுது. அப்போ அவர் தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார். வாங்குற சம்பளம் 275 கோடி ஒரு படத்துக்கு. ரஜினி இன்னும் அந்த அளவுக்குலாம் வாங்கவே இல்லை. ரெண்டாவது, அடுத்தடுத்து படங்கள் 500 கோடியை தாண்டி 600 கோடியை தாண்டி வசூலாகுதுன்றது, அதாவது இந்த பேன் இண்டியான்னு சொல்லி எல்லா மொழியில இருக்கிற கதாநாயகர்கள் வச்சுன்னு கதை கட்டுறது இல்லை. இந்தியிலன்னா அமீர் கானா புடி, இது மோகன்லால் கேரளானா புடி, இப்படிலாம் இல்லை. தன்னுடைய ஒருவனால் அந்த சினிமா படத்தை வெற்றிகரமாக்கணும்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான் இன்னைக்கு ரியல் சூப்பர் ஸ்டார். ஒரு காலத்துல இருந்தாருங்க, அதாவது விஜய் ரஜினிகாந்த் வந்து ஒரு காலத்துல சூப்பர் ஸ்டாராக இருந்தாரு. ஆனா இப்போ சூப்பர் ஸ்டார் இல்லைங்க அவரு. அடுத்தது நீங்க சொன்ன மாதிரி சனிக்கிழமை அன்று மாலை இந்த இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா தமிழ்நாடு அரசு சார்பில் நடத்தப்பட்டது. அது திமுகவுடைய கட்சி சார்பில் நடத்தப்படல. அது ஒரு அரசியல் நிகழ்வு அல்ல, அது ஒரு அரசு நிகழ்வு. அரசு என்பது 7.5 கோடி மக்களுக்கும் பொதுவானது. நம்ம வரிப்பணத்துல தான் இந்த செலவுகள்லாம் நடத்துறாங்க, இந்த விழாக்கள்லாம் நடத்துறாங்க, அதுக்கான பத்திரிகை விளம்பரங்கள்லாம் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பண்றாங்க. இந்த விழாவை நாம் வரவேற்கிறோம். ஏன்னா இசைஞானி தமிழகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்து அடித்தட்டிலிருந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய உயரத்தை தொற்றிருக்கிறார்னு சொன்னா இசை உலகில் வந்து அவர் ஒரு ஜாம்பவான். அவருக்கு ஒரு அரசாங்கம் விழா எடுத்து பாராட்டுவது என்பது சிறப்பானது தான். ஆனா அந்த விழாவை இன்றைய முதலமைச்சர் திமுக அரசு எதுக்கு பயன்படுத்திக்க பார்க்கறாங்கன்னு சொன்னா, தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக, அரசியல் செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்காக குறுகிய நோக்கத்துல பயன்படுத்துறாங்க. ஏன்னா ரெண்டு விஷயம் சொல்றேன். கமல்ஹாசன் ரஜினிகாந்தை தவிர எந்த படத்துக்கும் இசைஞானி இளையராஜா இசையமைக்கலையா? ஏன் மற்ற இசையமைப்பாளர்கள் யாரும் வரல? எவ்வளோ பேர் இருக்காங்க இசையமைப்பாளர்கள். அவங்க வந்து பாராட்டினாதாங்க நல்லா இருக்கும். ரஜினிகாந்த் என்ன இசை விற்பனரா? கமல்ஹாசன் என்ன இசையில பெரிய வல்லுனரா? இசையமைப்பாளர்கள், பாடலாசிரியர்கள் இவங்களை வர வச்சு அவரை பாராட்டியிருந்தா அது பொருத்தமா இருக்கும். இப்போ அரசாங்க நிகழ்ச்சியில ரஜினிகாந்த் வந்து ஒரு அரசியல் ஸ்பீச் கொடுக்கக்கூடாது. ரஜினிகாந்தை பொறுத்த வரையில ரொம்ப நாளா தமிழ்நாட்டு மக்களை இதோ வரேன் இதோ வரேன் அரசியலுக்குன்னு சொல்லி சொல்லி கடைசியில ஏமாத்திட்டார். அதாவது கோவிட் பீரியட்ல என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து உடல் நலம் சரியில்லை, மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள்னாரு. ஓகே, அது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புங்க. நம்ம ஒன்றும் நீ பாலிடிக்ஸுக்கு வந்தாகணும் சீமான் சொல்ற மாதிரி உன்னை எவன் கூப்பிட்டான், உன் வாட்ச்மேன் கூப்பிட்டானான்லாம் நாம கேட்க மாட்டோம். பட் மக்கள் பலர் விரும்பினாங்க ரஜினி வந்து அந்த நேரத்தில் அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு. அவர் வர விரும்பலை. அதுக்கு காரணம் உடல்நிலை இருக்கலாம். ஆனால் என்னை போன்றவர்களுடைய இது என்னன்னா பைசா செலவாயிடும், அதுக்கு தான் அவரை பொறுத்தவரையில அது காசு வந்து செலவு பண்றதுல கொஞ்சம் பார்த்து செய்வார் அவர். ஆக இன்னைக்கு வந்து தனக்கு உடல் நலம் சரியில்லை, ஆகவே நான் அரசியல் கட்சியை தொடங்கலைன்னு சொன்னவர் எல்லா மேடைகள்லையும் இன்னைக்கு அரசியல் பேசிட்டு இருக்கிறாரு. சர்வ கட்சி தலைவர் ஆயிட்டார். அண்ணா திமுக கூப்பிட்டா அங்க போய் பேசுறாரு, எல்லா மேடைகள்லையும் பேசுறாரு. பேசுறது பொதுவான ஒரு விஷயமா இருந்தா பரவாயில்ல, பார்ட்டிசனா பேசுறாரு. குறிப்பா இளையராஜா பாராட்டு விழால சம்பந்தமே இல்லை. இவரை கூப்பிட்டதே தப்புன்னு நான் சொல்றேன். ஒரு பாடலாசிரியரையோ ஒரு சக இசையமைப்பாளரையோ கூப்பிட்டுருக்கணும். சரி, இவங்களுக்கு தேவை கூப்பிட்டாங்க. அப்போ இவர் என்ன சொல்லணும், இளையராஜாவை பத்தி நல்ல விஷயங்கள் சொல்லணும். இளையராஜாவோடு இசை பயணத்துல அவர் என்ன பண்ணாருன்றத சொல்லலாம். அதை விட்டுட்டு அரை பாட்டில் பீர் அடிச்சாரு அப்பவே மயங்கிட்டாருன்னு இவ்வளவு மோசம் கொச்சையா பேசுறாரு அவரை பத்தி. இப்ப ரஜினிகாந்தை பத்தி பேசணும்னா இந்த மாதிரி போதையில அடிச்சுட்டு அவர் விமான நிலையத்துல போய் கண்ணாடி கதவெல்லாம் உடைச்சு அவரை கைது பண்ண கதையெல்லாம் இப்ப நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா இது நல்லாவா இருக்கும்? இப்ப ஏதோ ஒரு முற்றும் துறந்த முனிவர் மாதிரி ஆன்மீகத்துல இருக்கிறன்றாரு. இவருடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்ததுன்னு நம்ம அலசனோம்னா ரஜினிகாந்துக்கு வந்து அவர் ரசிகர்களுக்கு இது நல்லா இருக்குமா? அப்போ இளையராஜாவை பாராட்டுகிற ஒரு விழாவில் நம்ம நாட்டுல ஒரு பழமொழி இருக்கு, செத்துட்டவனை பத்தி நல்லதுதான் சொல்லணும், கெட்டது இருந்தா கூட அதை ஒதுக்கி வச்சிடணும். அப்ப அந்த மாதிரி இல்லாம இளையராஜா அரை பாட்டில் பீர் குடிச்சிட்டு பிளாட் ஆயிட்டாருன்னு சொல்றே, அந்த மேடையில அதுக்கு இசைக்கு என்ன சம்பந்தம்? இசை சாதனைக்காக பாராட்டுறீங்க. அவர் இந்த படத்துல பாட்டு, நீங்க ஒன்றும் வாய் அசைச்ச ஆள் தான், பாடினாலும் இல்லை, நீங்க வேற எழுதுனாலும் கிடையாது. உங்களை எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியல, இதுக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க. பழைய எதிரிகள் புதிய எதிரிகள் எல்லாம் சவால் விட்டு ஜெயிக்கிற நிலையில ஸ்டாலின் இருக்கிறாருன்னா இது ஒரு அரசு விழா.
இதுல போயிட்டு எதுக்கு அரசியல் பேசுறீங்க, அதுவும் பார்ட்டிஷன் பாலிடிக்ஸ் எதுக்கு பேசுறீங்க? அதனால ரஜினிகாந்த் வந்து தன் தரத்தை தானே தாழ்த்தி கொள்கிறார் என்று தான் நான் கருதுகிறேன். விஜய் மேல அவருக்கு வந்து காழ்ப்புணர்ச்சி இருக்கு. விஜய் வந்துங்க அவருக்கு மகன் மாதிரி. விஜய் வந்து இவருக்கு போட்டி போடக்கூடிய சுச்சுவேஷனே இல்லை. அவருக்கு போட்டியாளர்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் தான் அந்த வயசுல. பட் இன்னைக்கு விஜயை வந்து தன்னுடைய போட்டியாளராக அவர் கருதி கொண்டு விஜய் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சி சினிமா துறையிலே வைத்து கொண்டு இன்னைக்கு அரசியல்ல தன்னால வர முடியல, தான் வந்து அரசியல்ல நம்ம கட்சியை தொடங்க முடியல அப்படின்ற ஒரு இதுல இன்னைக்கு கட்சியை தொடங்கி மக்கள் ஆதரவை பெரும் அளவுக்கு பெற்று வெற்றிகரமாக தன் கட்சியை நடத்திட்டு இருக்க, ஒரே வருஷத்துல 10-12 மாசத்துக்குள்ள 2 மாநாடை பிரம்மாண்டமா நடத்திட்டு இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தையே நடத்திட்டு இருக்கிற, செய்தித்தாள்கள் ஊடகங்களில் நிறைஞ்சி இருக்கிற விஜயை பார்க்கும்போது அந்த வைத்தறிச்சல்ல தான் இதெல்லாம் பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன். பட் அவர் வயசுக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அவர் வந்து இசைஞானியை பத்தி புகழ்ந்து பேசிட்டு போயிருக்கலாம், அது சரியில்லை. அதுவும் என்ன சொல்றாருன்னா, காலையில மு.க. ஸ்டாலின் போட்டார் பாருங்க, பழைய எதிரிகள் புதிய எதிரிகள்னு, அதே வார்த்தை இவர் பயன்படுத்துறார் மாலையில. அப்ப இவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் செட்டப் மாதிரி தான் நினைக்கிறேன். செட்டப் பண்ணிட்டு இந்த அரசு விழாவை அரசு செலவுல பண்ற விழாவில் இவங்க பொலிட்டிக்ஸ், அதாவது இவங்க அரசியல் ஆதாயத்துக்காக எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ற ஒரு விழாவா வச்சிருக்காங்க. இது முறையற்ற செயல் தான் நான் நினைக்கிறேன்.